ஸ்டோரியோட வீவ் பண்ணி கடைசியில் எல்லாமே கனெக்ட் பண்ணி ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதையை கொடுத்து.
அதாவது நாளைக்கு எல்லா வேர்ல்டு வைட் திரையரங்கங்கள் எல்லாத்துலேயுமே ரிலீஸ் ஆகுது. எங்கள் படம் கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து பார்க்கக்கூடிய படம். கட கண்டிப்பாக விறுவிறுப்பாக தேட்டரில் உங்கள் எல்லாரையும் உட்கார வச்சிரும்னு நாங்கள் நம்புகிறோம். வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
Sir இப்போ
எவ்வளோ சார் இம்பார்ட்டன்ஸ்?
இந்த கேரக்டர் கூட மனசு உங்க உங்க டேரக்டர் இருக்கிறாருல அறிவழகன், ஒரு சிறப்பான டேரக்டர்.
ஆ ஆமாம் சார். ஆ இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை அப்படி இல்லை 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 அப்படிலாம் இல்லை.
அவரையும் தாண்டி நீங்க வந்து இல்ல குருவை மிஞ்சிய சிஷ்யனா தெரியுங்க.
பட் நம்ம ஒரு விஷயம் எழுதியிருக்கோம், அவ்வளோதான் சார் இது.
இல்ல காலையில இருந்து நாங்க ரெண்டு படம் பார்த்தா இது மூணாவது படம்.
ஆ
இந்த படம் எனக்கு கண்ணு அயரவே உள்ள அந்த அளவுக்கு கிரிப்பா இருக்கு.
thank you sir, thank you
sir, அந்த first half வந்து awesome, அப்படியே உட்கார வச்சுட்டீங்க.
thank you sir. ஆ
ஸ்க்ரீன் பிளே நான் இவ்வளோ அறுபது வருஷமா படம் பார்த்தேன் சார், என்ன அப்படியே வந்து மெஸ்மரைசிங்.
ஆ ஆ thank
second half அதே டைம் ஒவ்வொரு கேரக்டரும் இவ்வளோ ரியலிஸ்டிக்காக நான் ஒரு கேரக்டர் பண்ணுவாங்க, ஒவ்வொரு கேரக்டர் அந்த லேடி ஒரு குழந்தைய வச்சுன்னு வராங்களே, அவங்க கண்ணில் என்ன அந்த பாசம்.
ம் ஆ ஆ
லால் சார், எம் தர்ஷன், தர்ஷன் ஒரு ரொமான்டிக் கொடுத்துருக்கலாம், அது அடுத்த படம் கொடுக்கலாம்.
அடுத்த படம் கொடுக்கலாம்.
நான் இவ்வளோ ஹேண்ட்ஸம் ஹீரோ குறைக்க பண்ணிட்டாங்க. நான் ஆசம் மூவி. நீங்கள் வந்து ஹண்ட்ரட் மூவிஸ் டச் பண்ணணும்.
இல்லை இல்லை thank you thank you thanks for sir.
sir, எத்தனை theatre கிடைச்சிருக்கு சார் உங்களுக்கு?
அது ப்ரொடக்ஷனில் தான் சார் பேசிகிட்டு இருக்காங்க. சோஃபார் எனக்கு ஆ ஆ ஆ
ஏன்னா நானூறு தேட்டர்ல ஒன்பது படம் வருது. இது எப்படி இது இது சமாளிக்கிறது? நல்ல படம் இது.
ஆமாம் சார், அதுதான் உங்களை மாதிரி ஆட்களோட ஹெல்ப் சப்போர்ட் தான் சார் இந்த படத்தை அடுத்த லெவல் கொண்டு போவோம்.
எப்படியாச்சும் அதை நல்ல தேட்டரை கொடுத்துருங்க.
இல்லை இல்லை டு பி ஆனஸ்ட் சார், நான் அந்த இது வந்து எங்களோட போர்ஷன் முடிஞ்சிருச்சு, ப்ரொடக்ஷன் அவங்க சைடில் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னைக்கு வேர்ல்டு காம்படிட்டிவ் வேர்ல்டில் வந்து media was a vital role.
இல்லை, அது மீடியா பண்ணிடலாம்.
ஆ இல்லை இல்லை
ஆடியன்ஸ் டோட்டல் சரண்டர் ஆகிடுவாங்க சார்,
எல்லா தேட்டர்லையும் தேட்டர் கிடைக்கணும்ல.
அது அதுக்கும் ஆமாம் சார், ஆமாம் சார்.
கண்டிப்பாக சரண்டர் தான்.
இதில் வந்து
பாருங்க.
சார், தர்ஷனை எதுக்கு சார் நீங்க போலீஸ் கேரக்டர் இந்த கேரக்டர் செலக்ட் பண்ணீங்க எப்படி? ஏன்னா அவர் நல்ல ஃபிட்டா இருக்கிறதுனாலயா?
உங்களுக்கு ஆக்சுவலாக உங்களுக்கு எப்படி இருக்குது சார் இந்த கேரக்டரு?
எனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு.
இல்லை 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 ஜஸ்ட் ஆக்சுவலாக நம்ம அந்த ஃபஸ்ட்டு படத்துக்கு அந்த உண்டான சேலஞ்சஸ் தான் சார் இது.
உங்களுக்கு எப்படி பிடிச்சது?
நம்ம எழுதியெல்லாம் வேற ஒருத்தவங்களை வச்சு எழுதியிருப்போம், பட் அவங்களால அச்சீவ் பண்ண முடியல. பட் ஸோ அடுத்த ஸ்டேஜுக்கு வரப்போ அடுத்த செட் ஆஃப் பீப்புள்ஸ் வச்சுருக்கோம்ல சார். அடுத்ததில் வந்து இந்த தர்ஷன் வந்தாப்புல நெரேட் பண்ணோம். ரொம்ப ஆப்டாக ஃபிசிக்கலாக is very strong actually. So mentally மட்டும் நம்ம கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணோம் ஃபைனலாக.
சார் சார் ஆக்சுவலா இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா போலீஸ் தான் பேடா இருக்கு.
என்ன சார்?
போலீஸ் தான் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு.
ஆமாம் சார். சார் இன்னைக்கு அதான் சார். இல்லை இல்லை அப்படி இல்லை, ஆன் அண்ட் ஆஃப்.
சும்மா சும்மா இப்படி கை நீட்டினாலே உள்ள தூக்கிட்டு பொழந்துருவாங்க எங்களை.
இல்லை இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், எனக்கு ஹானஸ்ட்டாக எனக்கு அது மாதிரி எந்த எக்ஸ்பீரியன்ஸும் ஆகலை. ஸோ ஆன் அண்ட் ஆஃப் நடக்குது சார். இப்போ நீங்கள் நீங்கள் இந்த லாஸ்ட் ஒரு டூ ஃபைவ் மந்த்ஸில் ஒரு ஒன் ஆர் டூ இன்சிடென்ட்ஸ் நம்ம சொல்கிறோம். பட் மீதி எல்லாமே ரெஸ்ட் ஆஃப் the ஏரியாஸ்லாம் நல்லா தான் சார் போயிட்டுருக்குண்ணா.
சார், அது மாதிரி போலீஸை அடிக்கிற மாதிரிலாம் காமிக்கிறீங்க. அந்த லாலு ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான போலீஸ் தமிழ்நாடு போலீஸ். அவங்கள வந்து அப்படி செய்யலாமா? ஏன்னா அரசியல்வாதியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், உள்ள கூட்டு போய்லாம் தமிழ்நாட்டில்
சார் இல்லை இல்லை சார்,
சவுத்ல போலீஸ்க்கு respect more than the north.
அப்படி நடந்ததே இல்லை. Tamil Nadu போலீஸை போய் டிகிரேட்
ம்
I means அந்த இது ட்ரெஸ்
பண்ணலாமா?
ஆமாம் ஆமாம்.
அவுக்குறாங்களே, நார்த்தில் இது ரொம்ப காமன்.
அது தப்பு இல்லையா? அது நம்ம போலீஸ் வந்து நம்ம பவர் அதுதானே, மக்களை அவங்கள தான் காப்பாற்றணும்.
இல்லை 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 சார், ஆக்சுவலாக சார் இது ஃபிக்ஷனல் ஸ்டோரி. நம்ம ஒரு கதையை ஸ்டேஜ் பண்ணி இப்போ எதுக்கு உங்களுக்கு லால் அடித்தோன்னா இவர் திருப்பி அடிக்கணும்னு உங்களுக்கு
உங்க உங்க டேரக்டர் இருக்கிறாருல அறிவழகன், ஒரு சிறப்பான டேரக்டர்.
ஆ ஆமாம் சார். ஆ இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை அப்படி இல்லை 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 அப்படிலாம் இல்லை.
அவரையும் தாண்டி நீங்க வந்து இல்ல குருவை மிஞ்சிய சிஷ்யனா தெரியுங்க.
பட் சரி, நம்ம ஒரு விஷயம் எழுதியிருக்கோம், அவ்வளோதான் சார் இது.
இல்ல, காலையில இருந்து நாங்க ரெண்டு படம் பார்த்தா இது மூணாவது படம்.
ஆ
இந்த படம் நீங்க கண்ணை அயரவே விடல, அந்த அளவுக்கு கிரிப்பா இருந்தது.
சார்.
thank you sir, thank you,
அந்த first half வந்து ஆசம், அப்படியே உட்கார வச்சுட்டீங்க.
thank you sir. ஆ
ஸ்க்ரீன் பிளே நான் இவ்வளோ அறுபது வருஷமா படம் பார்த்தேன் சார், என்ன அப்படியே வந்து மெஸ்மரைசிங்.
ஆ ஆ சார்
செகண்ட் ஹாஃப் அதே டைம் ஒவ்வொரு கேரக்டரும் இவ்வளோ ரியலிஸ்டிக்காக நான் ஒரு கேரக்டர் பண்ணுவாங்க, ஒவ்வொரு கேரக்டர் அந்த லேடி ஒரு குழந்தைய வச்சுன்னு வர்றாங்களே, அவங்க கண்ணில் என்ன அந்த பாசம்.
ம் ஆ ஆ
லால் சார், தர்ஷன், தர்ஷன் ஒரு ரொமான்டிக் கொடுத்துருக்கலாம், அது அடுத்த படம் கொடுக்கலாம்.
அடுத்த படம் கொடுங்களா?
நான் இவ்வளோ ஹேண்ட்ஸம் ஹீரோ குறைக்க பண்ணிட்டேங்க. நான் ஆசம் மூவி, நீங்கள் வந்து ஹண்ட்ரட் மூவிஸ் டச் பண்ணணும்.
இல்லை இல்லை, thank you thank you thanks for சார்.
sir எத்தனை theatre கிடைச்சிருக்கு சார் உங்களுக்கு?
அது ப்ரொடக்ஷனில் தான் சார் பேசிகிட்டு இருக்காங்க. சோஃபார் எனக்கு ஆ ஆ ஆ
ஏன்னா நானூறு தியேட்டர்ல பத்து ஒன்பது படம் வருது. இது எப்படி இது இது சமாளிக்கிறது? நல்ல படம் இது.
ஆமாம் சார், அதுதான் உங்களை மாதிரி ஆட்களோட ஹெல்ப் சப்போர்ட் தான் சார் இந்த படத்தை அடுத்த லெவல் கொண்டு போவோம்.
எப்படியாச்சும் அதை நல்ல தியேட்டர் கிடைச்சிருக்கு.
இல்லை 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 டு பி ஆனஸ்ட் சார், நான் அந்த இது வந்து எங்களோட போர்ஷன் முடிஞ்சிருச்சு, ப்ரொடக்ஷன் அவங்க சைடில் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னைக்கு வேர்ல்டு காம்படிட்டிவ் வேர்ல்டில் வந்து media was a vital role.
இல்லை, அது மீடியா பண்ணிடலாம்,
ஆ இல்லை இல்லை
ஆடியன்ஸ் டோட்டல் சரண்டர் ஆயிடுவாங்க சார்,
எல்லாம் திருப்பி தியேட்டர் கிடைக்கணும்ல.
அது அதுக்கும் ஆமாம் சார், ஆமாம் சார்.
கண்டிப்பாக சரண்டர் தான்.
இதில் வந்து
சார் சார் தர்ஷனா எதுக்கு சார் நீங்க போலீஸ் கேரக்டர் இந்த இந்த கேரக்டர் செலக்ட் பண்ணீங்க எப்படி?
பாருங்க.
ஏன்னா அவர் நல்ல ஃபிட்டா இருக்கிறதுனாலயா அது எதனால?
உங்களுக்கு ஆக்சுவலாக உங்களுக்கு எப்படி இருக்குது சார் இந்த கேரக்டரு?
எனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு.
இல்லை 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 ஜஸ்ட் ஆக்சுவலாக நம்ம அந்த ஃபஸ்ட்டு படத்துக்கு அந்த உண்டான சேலஞ்சஸ் தான் சார் இது.
உங்களுக்கு எப்படி பிடிச்சது?
நம்ம எழுதியெல்லாம் வேற ஒருத்தவங்களை வச்சு எழுதியிருப்போம், பட் அவங்களால அச்சீவ் பண்ண முடியல. பட் ஸோ அடுத்த ஸ்டேஜுக்கு வரப்போ அடுத்த செட் ஆஃப் பீப்புள்ஸ் வச்சுருக்கோம்ல சார், அடுத்ததில் வந்து இந்த தர்ஷன் வந்தாப்பில் நெரேட் பண்ணோம். ரொம்ப ஆப்டாக ஃபிசிக்கலாக is very strong actually. So mentally மட்டும் நம்ம கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணோம் ஃபைனலாக.
கரெக்ட் சார். ஆக்சுவலா இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா போலீஸ் தான் பேடா இருக்கு.
என்ன சார்?
போலீஸ் தான் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு.
ஆமாம் சார். சார் இன்னைக்கு அதான் சார். இல்லை இல்லை அப்படி இல்லை, ஆன் அண்ட் ஆஃப்.
சும்மா சும்மா இப்படி கை நீட்டினாவே உள்ள தூக்கிட்டு பொழந்துருவாங்க எங்களை.
இல்லை இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், எனக்கு ஹானஸ்ட்டாக எனக்கு அது மாதிரி எந்த எக்ஸ்பீரியன்ஸும் ஆகலை. ஸோ ஆன் அண்ட் ஆஃப் நடக்குது சார். இப்போ நீங்கள் நீங்கள் இந்த லாஸ்ட் ஒரு டூ ஃபைவ் மந்த்ஸில் ஒரு ஒன் ஆர் டூ இன்சிடென்ட்ஸ் நம்ம சொல்கிறோம். பட் மீதி எல்லாமே ரெஸ்ட் ஆஃப் the ஏரியாஸ்லாம் நல்லா தான் சார் போயிட்டுருக்குண்ணா.
சார், அது மாதிரி போலீஸை அடிக்கிற மாதிரிலாம் காமிக்கிறீங்க. அந்த லால் ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான போலீஸ் மங்க தமிழ்நாடு போலீஸ். அவங்கள வந்து அப்படி செய்யலாமா? ஏன்னா அரசியல்வாதியை வந்து யாரும் அது உள்ள கூட்டு போயெல்லாம் தமிழ்நாட்டில்
சார் இல்லை இல்லை சார்,
சவுத்ல போலீஸ்க்கு respect more than the north.
அப்படி நடந்ததே இல்லை. Tamil Nadu police எப்படி அடிக்க சொல்லலாமா?
I means அந்த இது ட்ரெஸ் அவுக்குறாங்களே,
ஆமாம் ஆமாம்,
அது தப்பு இல்லையா?
நார்த்தில் இது ரொம்ப காமன்.
அது நம்ம போலீஸ் வந்து நம்ம பவர் அதுதானே, மக்களை அவங்கள தான் காப்பாற்றணும்.
இல்லை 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 சார், ஆக்சுவலாக சார் இது ஃபிக்ஷனல் ஸ்டோரி. நம்ம ஒரு கதையை ஸ்டேஜ் பண்ணி இப்போ எதுக்கு உங்களுக்கு லால் அடித்தோன்னா இவர் திருப்பி அடிக்கணும்னு உங்களுக்கு